இது ஒரு 10 வயது சிறுமி சபியா என்ற பெண் குழந்தை கர்ப்பமான அதிர்ச்சியூட்டும் கதை. இந்த கதையை கேட்கும்போது உங்கள் மனதில் பல கேள்விகள் எழும். ஏன் இப்படி நடந்தது? யார் இதற்கு காரணம்? நாம் ஒன்றாக இந்த கதையை பார்க்கலாம். ராணி என்ற பிரபலமான மருத்துவர் ஒரு நாள் தன் கிளினிக்கில் அமர்ந்திருந்தார். அப்போது அசாதாரணமான ஒரு வழக்கு அவரது கவனத்தை ஈர்த்தது. ஒரு அம்மா தன் 10 வயது மகள் சபியாவுடன் கிளினிக்குக்கு வந்தார். சபியாவை பார்த்தவுடன் ராணி அதிர்ச்சியடைந்தார். அந்த சிறு பெண்ணின் வயிறு ஒரு கர்ப்பிணியைப் போல வீங்கியிருந்தது. முதலில் ராணியின் சந்தேகம் வயிற்றில் நீர் தேங்கியிருப்பதோ அல்லது வேறு ஏதேனும் நோயோ என்றிருந்தது. ஆனால் சபியாவின் அம்மா அழுது கொண்டே சொன்னார், டாக்டர், எங்களை காப்பாற்றுங்கள். என் மகளுக்கு கர்ப்பம் இருக்கிறது. இந்த விஷயம் யாருக்கும் தெரியக்கூடாது. தயவு செய்து இந்த கர்ப்பத்தை அகற்றி எங்கள் மானத்தை காப்பாற்றுங்கள். என் அப்பா தெரிந்தால் எங்களை இருவரையும் கொன்றுவிடுவார். இதை கேட்டவுடன் ராணி மீண்டும் அதிர்ச்சியடைந்தார். அப்பா, இதுவரை இதை பற்றி தெரியவில்லையா என்று ராணி கேட்டார். அம்மா சொன்னார், இல்லை டாக்டர். எல்லோரும் ஏதோ நோய் காரணமாக வயிறு வீங்கியிருப்பதாக நினைக்கிறார்கள். தயவு செய்து இந்த கர்ப்பத்தை அகற்றுங்கள். ராணியின் மனம் இந்த பேச்சை விரும்பவில்லை. ஏனென்றால் 10 வயது பெண் குழந்தை கர்ப்பமானால் யாரோ அந்த குழந்தையை துஷ்பிரயோகம் செய்திருக்கிறார்கள். அந்த குற்றவாளியை தண்டிக்க வேண்டும். ஆனால் இங்கே அந்த அம்மா குழந்தையின் உயிரை எடுக்கச் சொல்கிறார். ராணி ஒரு முடிவெடுத்தார். முதலில் குழந்தையின் நிலையையும் கர்ப்பம் எத்தனை மாதமானது என்பதையும் சோதிக்க வேண்டும். அதற்காக சோனோகிராஃபி செய்ய உத்தரவிட்டார். சபியாவின் அம்மா அதற்கு சம்மதித்தார். சோதனை நடக்கும்போது அந்த அம்மா அழுது கொண்டே சபியாவை குற்றம் சாட்டினார். உன்னால்தான் எங்கள் மானம் போகிறது என்றெல்லாம் சொல்லி குழந்தையை மனதளவில் வேதனைப்படுத்தினார். ராணி இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்தார். இந்த குழந்தைக்கு எந்த தவறும் இல்லையானால் அம்மா அவளை குற்றம் சாட்டுகிறார் என்று ராணிக்கு புரிந்தது. சோனோகிராஃபி முடிவு வந்தவுடன் சபியா 7 மாத கர்ப்பிணி என்று தெரிந்தது. இந்த நிலையில் அபார்ஷன் செய்வது குழந்தையின் உயிருக்கு ஆபத்தானது. ராணி அம்மாவிடம் விஷயங்களை தெளிவாகச் சொன்னார். உங்கள் மகள் இப்போது மிகவும் ஆபத்தான நிலையில் இருக்கிறாள். அபார்ஷன் செய்தால் அவளின் உயிர் கூட போய்விடலாம். இன்னும் 2 மாதங்கள் கழித்து குழந்தை பிறக்கும். அதுவரை மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். எந்த காரணத்தாலும் சட்டவிரோதமான எதையும் செய்யக்கூடாது. ராணியின் வார்த்தைகளை கேட்டவுடன் சபியாவின் அம்மா கோபத்துடன் பார்த்தாரானால் ஒன்றும் சொல்லவில்லை. அவர்கள் மீண்டும் சொன்னார்கள், இது வீட்டில் தெரிந்தால் எங்களை உயிருடன் புதைத்து விடுவார்கள். ஒரு அம்மாவின் நிலையிலிருந்து யோசித்துப் பாருங்கள். உங்கள் மகள் இப்படி வந்தால் உங்கள் கணவர் உங்களை மன்னிப்பாரா? இந்த உலகம் எப்போதும் அம்மாவைத்தானே குற்றம் சாட்டுகிறது. ராணிக்கு பெரிய வருத்தம் தோன்றியது. என்ன செய்வது என்று அவருக்கு தெரியவில்லை. இறுதியில் சபியாவை கிளினிக்கிலேயே தங்க வைக்க முடிவெடுத்தார். அம்மா உடனே சம்மதித்தார். வீட்டில் யாராவது கேட்டால் சபியாவை என் ஊருக்கு அனுப்பினேன் என்று சொல்வேன் என்று அவர்கள் சொன்னார்கள். ராணியின் உதவிக்கு அவர்கள் நிறைய நன்றி சொன்னார்கள். ராணி சபியாவை கண்ணின் மணி போல பார்த்து கொண்டார். அவளுடன் நட்புடன் பேசி இந்த கர்ப்பத்துக்கு யார் காரணம் என்று அறிய முயன்றார். ஆனால் சபியாவுக்கு ஒன்றும் தெரியவில்லை. எனக்கு எப்படி கர்ப்பமானது என்று தெரியவில்லை.
ஒருவேளை அல்லாஹ் செய்திருக்கலாம் என்று அவள் சொன்னாள். சபியாவின் அம்மா ஒவ்வொரு நாளும் கிளினிக்குக்கு வந்து உணவு கொண்டு வந்தார். 2 மாதங்கள் கழித்து சபியாவுக்கு ஆரோக்கியமான இரட்டை குழந்தைகள் பிறந்தன. 11 வயது பெண் குழந்தைக்கு இப்படி குழந்தைகள் பிறப்பது ஒரு அதிசயம்தான் என்று ராணி கூட ஆச்சரியப்பட்டார். இந்த கர்ப்பத்துக்கு யார் காரணம் என்று கண்டுபிடிக்க ராணி நிறைய முயன்றாரானால் ஒரு பதிலும் கிடைக்கவில்லை. சபியாவின் குழந்தைகளை குழந்தையில்லாத ஒரு தம்பதிக்கு தத்துக் கொடுத்தார். சபியாவின் அம்மா ராணிக்கு நிறைய நன்றி சொல்லி கொஞ்சம் பணமும் கொடுத்துவிட்டு போனார். அவர்கள் போன பிறகு ஒரு நாள் ராணியின் கிளினிக்கில் வேலை செய்யும் ஒரு நர்ஸ் ஒரு விஷயம் சொன்னார். சபியாவின் அம்மாவின் நடத்தை மிகவும் விசித்திரமாக இருந்தது. நர்ஸுக்கு அம்மாவிடம் ஏதோ சந்தேகம் இருந்தது. ஆனால் ராணி அந்த வார்த்தைகளை பெரிய விஷயமாக கருதவில்லை. 7-8 மாதங்களுக்குப் பிறகு சபியாவும் அம்மாவும் மீண்டும் கிளினிக்குக்கு வந்தனர். இந்த முறை சபியா மீண்டும் கர்ப்பிணி. ராணி அதிர்ச்சியடைந்தார். இவ்வளவு சிறிய வயதில் மீண்டும் மீண்டும் கர்ப்பமாவது எப்படி என்று அவருக்கு புரியவில்லை. சபியாவின் அம்மா மீண்டும் அழுது கொண்டே, டாக்டர் தயவு செய்து ஏதாவது செய்யுங்கள் என்று கெஞ்சினார். ராணி விரிவாக விஷயங்களைச் சொன்னார். இவ்வளவு சிறிய வயதில் மீண்டும் கர்ப்பமாவது சபியாவின் ஆரோக்கியத்துக்கு பெரிய தீங்கு விளைவிக்கும். இனியும் இப்படி நடந்தால் அவளின் உயிர் கூட போய்விடலாம். ராணி கர்ப்பத்துக்கு யார் காரணம் என்று மீண்டும் கேட்டாரானால் அம்மா ஒன்றும் சொல்லவில்லை. என் மகளுக்கு என்ன நடந்தது என்று எனக்கு தெரியவில்லை என்று அழுது கொண்டே சொன்னார். இது 2 மாத கர்ப்பம் என்பதால் அபார்ஷன் செய்ய ராணி முடிவெடுத்தார். ஆனால் 3 மாதங்களுக்குப் பிறகு சபியா மீண்டும் கர்ப்பிணியாக கிளினிக்குக்கு வந்தார். இப்போது ராணிக்கு புரிந்ததிங்கே ஏதோ பிரச்சனை இருக்கிறது. சபியாவின் வீட்டிலேயே யாரோ அவளை துஷ்பிரயோகம் செய்கிறார்கள் என்று அவருக்கு சந்தேகம் தோன்றியது. இந்த விஷயத்தை இங்கேயே முடிக்காவிட்டால் சபியாவின் உயிர் ஆபத்தில் இருக்கிறது. அதனால் ராணி போலீஸை அழைத்தார். பெண் குழந்தைகளின் விஷயத்தில் இத்தகைய விஷயங்களை வெளியே சொல்ல பலர் பயப்படுவார்களானால் ராணி தைரியமாக முன்னேறினார். போலீஸ் ஒரு லேடி கான்ஸ்டபிளை சாதாரண உடையில் சபியா படிக்கும் மதரசாவுக்கு அனுப்பினார். அந்த கான்ஸ்டபிள் ஒரு ஆசிரியரைப் போல மதரசாவில் சேர்ந்தார். சபியா என்ன செய்கிறாள், எங்கே போகிறாள் என்றெல்லாம் கவனித்தார். அப்போதுதான் அதிர்ச்சியூட்டும் ஒரு விஷயம் புரிந்தது. சபியாவைப் போல மற்றொரு பெண் குழந்தையும் மதரசாவில் அடிக்கடி கர்ப்பமாகிறது, அபாஷனும் செய்கிறது. இருவரும் ஒரே உஸ்தாத்திடம் டியூஷன் போகிறார்கள் என்று விசாரணையில் தெரிந்தது. போலீஸ் உஸ்தாத்தை ஸ்டேஷனுக்கு அழைத்தது. உஸ்தாத் சொன்னார், நான் படிப்பில் பின்தங்கிய குழந்தைகளுக்கு எக்ஸ்ட்ரா கிளாஸ் எடுப்பேன். கிளாஸ் முடிந்ததும் நான் போய்விடுவேன். ஆனால் சபியாவும் மற்றொரு பெண் குழந்தையும் நோட்ஸ் எழுத வேகமாக நிற்கும். அந்த நேரத்தில் மதரசாவில் மதரசா வாட்ச்மேன் மட்டுமே இருப்பான். ஒருவேளை வாட்ச்மேன் ஏதாவது செய்திருக்கலாம். போலீஸ் உடனே மதரசா வாட்ச்மேனை ஸ்டேஷனுக்கு அழைத்தது. அவனின் விசாரணையில் அதிர்ச்சியூட்டும் உண்மை வெளியே வந்தது. வாட்ச்மேன் சபியாவுக்கும் மற்றொரு பெண் குழந்தைக்கும் மயக்க மருந்து கலந்த சாக்லேட் கொடுப்பான். அவர்கள் மயங்கி விழும்போது அவன் அவர்களை துஷ்பிரயோகம் செய்தான். இதுதான் சபியாவின் கர்ப்பத்துக்கு காரணம். போலீஸ் வாட்ச்மேனை கைது செய்து சிறையில் அடைத்தது. இந்த கதை நம்மை நினைவூட்டுவது, பெண் குழந்தைகளை மதரசாவுக்கோ அல்லது வேறு இடங்களுக்கோ அனுப்பும்போது பெற்றோர்கள் எவ்வளவு கவனமாக இருக்க வேண்டும் என்பதுதான். குறிப்பாக பெண் குழந்தைகளின் விஷயத்தில் நாம் அதிக கவனம் செலுத்த வேண்டும்.